அழுதால் பயன் என்ன நொந்தால் பயன் என்ன அழுதால் பயன் என்ன நொந்தால் பயன் என்ன ஆவது இல்லை தொழுதால் பயன் என்ன ஒருவர் சுட உரைத்த பழுதால் பயன் ஒருவர் சுட உரைத்த பழுதால் பயன் என்ன நன்மையும் தீமையும் பங்கயத்தோல் எழுதாப்படி வருமோ சலியாது இரு என் ஏழை நெஞ்சே சலியாது இரு என் ஏழை நெஞ்சே அழுதால் பயனென்ன நொந்தால் பயனென்ன ஆவதில்லை தொழுதால் பயன் என்ன நின்னை ஒருவர் சுட உரைத்த பழுதால் பயன் என்ன நன்மையும் தீமையும் பங்கையத்தோன் எழுதாப்படி வருமோ சலியாது இரு என் ஏழை நஞ்சே என் ஏழை நஞ்சு